எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இயக்குநர் சங்க உறுப்பினர்களுக்காக Lubber Pandhu படத்தை வந்து திரையிட்டாங்க. உண்மையிலே ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மிகச்சிறப்பான ஒரு திரைப்படம். அதாவது நான் உள்ள பேசும்போது சொன்னேன், இது வந்து ஒரு பாலைவன சோலை மாதிரி, வெற்றியே இல்லாமல் வறண்டு கிடக்கிற தமிழ் சினிமாவுக்கு வந்த பாலைவன சோலை. அரிதான ஒரு திரைப்படமாக, எந்த ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் சாதாரணமாக வெளிவந்து இன்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தோட வெற்றி ஆரவ ஆரவாரத்தோடு அந்த திரைப்படம் வந்து எல்லாராலும் நேசிக்கப்பட்டது. அதாவது ஒரு சாராருக்கு மட்டும் படம் எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு சிறந்த படைப்பாளியோட இது கடமையாக இருக்காது. படம் பார்க்க வர அனைவரையும் அனைத்து தரப்பினரையும் வந்து கவரக்கூடிய அளவில் தன்னுடைய கருத்துக்களை கூட எதிரியை கூட நோகாம அவங்கள கன்வின்ஸ் பண்ற மாதிரி, அதாவது வந்து நான் சொல்றது கூட கரெக்டாக இருக்கலாம், ஆனால் அதனால வந்து எதிர்த்தரப்பு வந்து அதை எந்த மாதிரி சொன்னால் அவங்களும் அதை உணர்ந்து கொள்வாங்க. அதாவது மேக் தம் டு அண்டர்ஸ்டாண்ட், அவங்கள புரிதலுக்கு உண்டாக்கி அதை கன்வின்ஸ் பண்ணுறக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு படைப்பாளரோட மிகச்சிறந்த கடமையாக நான் நினைக்கிறேன். இந்த திரைப்படத்தில் அந்த பணியை வந்து இயக்குனர் வந்து மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து கேப்டன் பிரபாகரனுக்கு அப்புறம் வந்து ஒரு முழுநீள Vijayakanth சார் படம் பார்த்த மாதிரியே ஒரு ஒரு திரைப்படத்தை ஒரு ஒரு இது உருவாக்கியிருக்காங்க. உண்மையில வந்து தமிழரசன் வந்து Vijayakanth சாரோட ஃபேனுன்னு சொன்னார். அந்த வகையில் வந்து என்னோட சகோதரனா நான் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். லக்ஷ்மண் வந்து அவர் பேசும்போது சொன்னார், லக்ஷ்மண் பேசும்போது சொன்னார், நான் வந்து இந்த படத்தை வந்து கதையை கேட்டேன், கதையை கேட்டுட்டு இந்த படத்தை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே வந்து இந்த படத்தை பண்ணணும்னு நான் முடிவு பண்ணேன். அப்போது தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளர்கள் கதையை கேட்டு முடிவு பண்ணால் அது எப்படி இருக்குங்கிறதுக்கு இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அவங்க த ஏன்னா தயாரிப்பாளர் வந்து ஒருத்தர் க அதாவது வந்து நான் ஒரு தடவை கதை சொல்லும்போது ராவுத்தர் சொன்னார், செல்வமணி உன் கதையை வந்து முதல்ல எனக்கு சொல்லுனார். நான் சொன்னேன், அவர் ஓகே பண்ணார். அவர் சொன்ன விஷயத்தை இப்போ யாரும் நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது, மற்றவங்க சம்மந்த கொஞ்சம் பேர் இதில் வந்து வேறு தவறாக எடுத்துக்கூடாது. அவர் என்ன சொன்னார்னா, ஒரு நடிகர் கதை சொல்லும்போது அந்த நடிகர் அதில் தான் எப்படி இருக்கும், தன்னோட கேரக்டர் என்ன, தான் எங்கே வரும், தான் எங்கே வரும் தான் வந்து. அப்போ Vijayakanth சார் சொல்கிறதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட கதையை சொல்லு. ஏன்னா ஒரு நடிகர் வந்து இது என்னோட கேரக்டர் எங்கே, நான் எங்கே இன்ட்ரோடக்ஷன் வரேன், எனக்கு ஸ்கோப் கொடுப்பாங்க, பார்க்க பார்ப்பாங்க. அப்போது அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கதையை ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்போது தான் ஒரு தயாரிப்பாளராக அவர் கதை கேட்கும்போது மற்ற ஒரு ஒரு ஒருத்தர் சொல்லும்போது சொன்னாங்க, சார் இது வில்லன் போர்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, வில்லனுக்காக கதை பண்ண மன்சூர் அலிகான் தான் ஹீரோ மாதிரி வரான் அப்படின்னு சொல்லும்போது ராவுத்தர் சொன்னார், டேய் வில்லன் எந்த அளவுக்கு ஹைலைட் ஆகிறானோ அந்த அளவுக்கு ஹீரோ ஆட்டோமேட்டிக்காக ஹைலைட் ஆகிடுவான். வில்லனை வந்து ஹீரோவை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவ்வளோ பெரிய வில்லன் அவரை அட அடக்கிற ஹீரோ. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஹீரோயிசம் வந்துடும். இதை புரிதல்ங்கிறது வந்து ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு படைப்பாளிக்கு சாதாரணமாக வரும். அப்போது தயா தயாரிப்பாளர்கள் வந்து கதையை கேட்டு முடிவு பண்ணி இந்த படம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணி இதுக்குண்டான நடிகர் நடிகைகள்லாம் யாரும் அதை தேர்வு பண்ணி வரும்போது இந்த படம் ஒரு சாதாரணமான ஒரு திரைப்படமாக போன வாரம் வந்து இந்த திரைப்படத்தை பற்றி ஒரு பெரிய பேச்சோ இல்லை ஆரவாரமோ எதுவுமே இல்லை. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த படத்தை பற்றி பார்த்தவங்களும் பேசுகிறாங்க, பார்க்காதவங்களும் பேசுகிறாங்க. அப்போது அதுதான் இந்த வெற்றி, அதுதான் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றியாகிறது. அப்போ டைரக்டர் வந்து சின்ன சின்ன விஷயங்களை யாரையும் நோகடிக்காம எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நியூ டைரக்டருக்கு இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாரோட இன்ஃப்ளூயன்ஸும் ஒரு நியூ டைரக்டருக்கு இருந்துகிட்டே இருக்கும். நான் படம் பண்ணும்போது கூட வரவங்க போகிறவங்களாம் அட்வைஸ் பண்ணுவாங்க, இந்த ஷார்ட்டை எப்படி வைக்கலாம், அந்த ஷார்ட்டை எப்படி வைக்கலாம், இந்த கதையை எப்படி வைக்கலாம், ஹீரோ கிட்ட போய் சொல்கிறது அது மாதிரி இருக்கும். அது மாதிரியான டார்ச்சர் எல்லாம் தாண்டி தன்னோட கருத்தை மிக தெளிவாக சொல்றதுங்கிறது ரொம்ப சிரமம். அதை வந்து தமிழரசன் வந்து முதல் படத்திலேயே மிக அற்புதமாக பண்ணியிருக்காங்க. எந்த விதமான மாச்சரியங்களும் இல்லாமல் யாரையும் காயப்படுத்தாமல் தன்னோட கருத்தை எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி. அது மாதிரி வந்து அவரோட இன்டர்வியூ கூட ஒன்று பார்த்தேன். என்னங்க உங்க இது மாதிரி இருக்க, நீங்கள் முன்ன ஜாதிய படங்கள் பண்ணுற இயக்குநர்கள் அது மாதிரி இருக்காங்களேன்னு. அதுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொல்லியிருந்தார். நான் வேடிக்கை பார்த்தவங்களோட விமர்சனம் இது, பாதிக்கப்பட்டவங்களோட பார்வை அது. அப்போ ரெண்டும் வேறு மாதிரியாக இருக்கும். அதாவது தன்னை உயர்த்தியோ மற்றவங்களை தாழ்த்தியோ அந்த சமநிலை, மற்றவங்களை வந்து மரியாதை கொடுக்குற தன்மை எப்போ ஒரு படைப்பாளிக்கு இருக்கோ அவனோட படைப்பு மிகச்சிறந்ததாக இருக்கும். அதுக்கு உதாரணம் தான் வந்து இன்னைக்கு Lubber Pandhu. இந்த Lubber Pandhu படத்தை இயக்கிய சகோதரர் தமிழரசனுக்கும், இதை உருவாக்கிய சகோதரர் லக்ஷ்மணுக்கும், இதனோட சம்பந்தப்பட்ட அனைத்து திரைப்பட கலைஞர்களுக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பில் என்னுடைய மா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக அரிதாக வந்திருக்கிற இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கு. இது வந்து அடுத்து வர்ற இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு உற்சாகத்தை தரும். இப்போ ஏன்னா அவங்க துவண்டு போயிருப்பாங்க, ஒரு ஹீரோ கால் ஷீட் வாங்கணும், ஹீரோ பின்னாடி அலையணும் அப்படிங்கிற இருந்துகிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு தமிழரசனை பார்த்தன உடனே ஒரு கதை இருந்தால் போதும், ஒரு நல்ல தயாரிப்பாளர் இருந்தால் போதும், நம்ம சிறந்த திரைப்படங்களை உருவாக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வந்து எங்கள் இயக்குனர் மத்தியில் ஒரு நூறு பேருக்காவது ஏற்பட்டிருக்கும். நிச்சயமாக அவங்க ஒரு பத்து இருபது பேராவது ஒரு சிறந்த திரைப்படங்களை உருவாக்குவாங்க. சிறந்த திரைப்படங்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் சகோதரர் தமிழ் தமிழரசன் என்னோட வாழ்த்துக்கள். இந்த திரைப்படத்தின் மூலமாக எல்லா இயக்குனருக்கும் எல்லா தயாரிப்பாளருக்கும் நாங்கள் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறோம். இப்போ நான் படம் பண்ணி ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் கூட டைரக்டர் செல்வமணிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், டைரக்டர்னா யாருன்னு. ஆனால் இப்போ சமீபமாக வரும்போது என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக வந்து டெக்னீஷியன் பேர் போட்டுடுறாங்க. அதில் யார் டைரக்டரு, யார் கேமராமேனு, யார் மியூசிக் டைரக்டர் அது தெரியாமல் போயிடுது. தயவுசெய்து நீங்கள் அதை பண்ணாதீங்க. இயக்கம் இன்னார், த இசை இன்னார், படத்தொகுப்பு, இசை ஒளிப்பதிவு அப்படிங்கிற மாதிரி அந்த டெக்னீஷியனுக்கு உண்டான இடத்த வந்து ஸ்பேஸை கொடுங்க. அப்போ தான் இன்னைக்கு வெற்றி பெற்ற பல்வேறு பல திரைப்படங்களோட பேர் கூட இன்னைக்கு யாருக்கும் தெரியல, அந்த டெக்னீஷியன் பேர் தெரியாமலே போயிடுது. அதனால இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் இயக்குனர் சங்கத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இனிமே வந்து நீங்கள் வந்து விளம்பரம் படங்களில் விளம்பரம் பண்ணும்போது மத்திய இங்கிலீஷ் படங்களை பார்த்து அப்படியே ஒரு மத்திய அடிச்சிடாதீங்க, அவங்கவுங்களுக்கு உண்டான ஸ்பேஸை கொடுங்க அப்படிங்கிறது இந்த வேண்டுகோள். அது
முக்கியமான ஆட்டமா பாட்டமா.
எழுந்து ஆடின மாதிரி தோணு.
அதுதானே.
அதாவது நான் சொன்னேன் இல்லையா, விஜயகாந்த் கால் ஷீட் வாங்காமலேயே விஜயகாந்த் வச்சு படம் பண்ணியிருக்க இயக்குனராக பண்ணியிருக்காரு. அந்த அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து நான் வந்து சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கு வந்து மாபெரும் வாழ்த்துக்களை சொல்ல விரும்புகிறோம். அதாவது வந்து எங்கள் படைப்பு அந்த ஃபோட்டோ எங்கிட்ட ரைட்ஸ் வாங்கணும், இந்த படத்துக்கு எங்கிட்ட காப்பி ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்லாம் சொல்லாமல் விஜயகாந்த் மக்களோட சொத்து, நீங்கள் யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த மாபெரும் பெருந்தன்மைக்கு அவங்க சகோதரி விஜய பிரேமலதா அவங்களுக்கு நாங்கள் வந்து மிகப்பெரிய நன்றியை சொல்கிறோம். ஏன்னா இதுதான் வந்து ஒரு பெருந்தன்மை. இப்போ மொத்த சொத்தையும் நான் வாங்கி வச்சுக்கணும், இதை காசாக்கணும்னு நினைக்கிற எண்ணம் இல்லாமல் விஜயகாந்த் சாருங்கிற வந்து ஒரு மாபெரும் வந்து மக்களோட சொத்துன்னு அவங்க சொன்னது வந்து எங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.
ஆடியோ டொமைன் எனக்கு ரைட்ஸ் இந்த பாட்டுலாம் நீ உங்க பாட்டை இப்ப நீங்களே பயன்படுத்தினா கூட படம் கொடுக்குறீங்க.
அது
நீங்க சொன்னீங்களே சார், இளையராஜா இப்ப வந்து நீங்க சொன்னீங்க பிரேமலதா பிரேமலதா மேடம் வந்து இது மாதிரி சொல்றாங்க, பெருமையான மனசு இருக்கு. ஆனா இளையராஜாக்கு அது மாதிரி பெருமையான மனசு இல்லை சார். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ரைட்ஸ்
நீங்க இப்போ லப்பர் பந்தோட திரைப்படம் இதை பத்தியான பேச்சா இருந்தா நல்லா இருக்கும். அப்புறம் இளையராஜா கண்டனம் செல்லும்னு நீங்க ஒரு டேக் லைன் போடுவீங்க, அது அதுக்கான இதுவும் இல்லை. நான் சொன்னது என்னன்னா, உண்மையா அந்த நேற்று அவங்க இப்போ அந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்தது. இப்போ நான் கூட வந்து அவரை பத்தியான ஒரு புத்தகம் எழுத எழுதிக்கிட்டு இருக்கேன். அப்போ இது யார் யாருக்கெல்லாம் ரைட்ஸ் வாங்கணும், அவங்ககிட்ட போய் ரைட்ஸ் வாங்கணுமா அப்படின்னா இல்லாமல் இப்போ அவரோட மகுடத்துல இது வந்து அவரோட புகழில் இது வந்து இது ஒரு ஒரு வைரம், ஒரு ஒரு ஸ்டோன் இல்லைங்களா? இப்போ பண்ண விடாம பண்றது வந்து எப்படி ஆகும்? அது சரியானது இல்லை. அப்போ யாருக்கா இருந்தாலும் ஒரு புரிதல் இருந்தா அது வந்து ஒரு படைப்புங்கிறது வந்து அது பொதுமக்களுக்கானது. அதை யார் வேணாலும் ப அது வந்து நான் அதுக்குள்ளே நான் போக விரும்பல. அது வந்து தப்பாக நீங்கள் வந்து இப்போ விமர்சனம் பண்ணக்கூடாது. நான் வந்து இப்போ முன்னாடி இருக்கிற படங்களெல்லாம் பார்த்து அதை பார்த்து தான் நான் டைரக்டர் ஆனேன். ஒரு பாபியை பார்த்து தான் நான் வந்து செம்பருத்தி படம் எடுத்தேன். ஒரு ஷோலே பா இன்ஃப்ளூயன்ஸில் தான் நான் வந்து கேப்டன் படம் எடுத்தேன். இப்போ இதெல்லாம் இப்போ நாலாம் கிளாஸ் படித்தா தான் அஞ்சாம் கிளாஸ் நான் வர முடியும். அப்போ நாலாம் கிளாஸ் படித்த வாத்தியார் இதெல்லாம் என்னோட காப்பி ரைட்டு, இதை நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அப்போ அது மாதிரி திரைப்படங்கள் அனைத்தும் பொதுமக்களுக்கானது, கலைகள் அனைத்தும் பொதுமக்களுக்கானது. இது யாரும் படைத்தவன் யாரும் இது சொந்தம் கொண்டாடக்கூடாது. அது எந்த உரிமையிலும் அது வந்து அவங்க மக்களை போய் சென்றடையக்கூடிய வழிகளை தடுக்க. பழைய பாட்டு இப்போ வந்து யாரோ ஒருத்தர் வாங்கி வச்சுட்டு அதை ஹோல்ட் பண்ணிட்டான் வச்சுக்கலாம், எனக்கு வியாபாரம் அதான் வந்து எனக்கு பணம் வேணாம், பணம் பணக்காரங்கிட்ட போய் மாட்டியிருக்கோம், அவனோட புகழை கெடுக்கணும்னு ஒருத்தன் வாங்கி வச்சு அதை ஹோல்ட் பண்ணிட்டானா அந்த அந்த படைப்பு யாருக்கும் போய் சேராமல் போயிடும் இல்லையா? அது அப்படி ஆகக்கூடாது. அந்த படைப்புகள் வந்து அனைத்து மக்களையும் சென்றடையக்கூடிய, நான் யாவது அவங்க எடுத்துக்கிட்ட நான் யாருக்கும் எதிரானவன் இல்லை, படைப்புகள் அனைத்தும் மக்களுக்கு சொந்தமானது.
உங்க உங்களை அறியாம கண்டென்ட் கொடுத்துட்டியே.
சார், இப்ப ஜாதி ரீதியான படம் வருது சார், நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்களே சொன்னீங்க. சில சில டேரக்டர் வந்து காட்டமா சொல்லியிருப்பாரு, ஒரு ஜாதிய பிரச்சனை பத்தி சொல்லியிருப்பாரு. அதே படத்தை அதே படத்தை வந்து இவரு சொல்லியிருக்காரு, நல்லா காட்டமா சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு பொலைட்டாவும் சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க டேரக்டரா?
அதுக்கு வந்து எனக்கு ஜூனியரா வந்து தமிழரசன் வந்தா கூட அவரோட கோட்டை இதுக்கு பொருந்தும். அவர் சொன்னாரு, அது மாதிரி படம் எடுத்தவங்க பாதிக்கப்பட்டவங்களோட பார்வை வேற, வேடிக்கை பார்த்தவங்களோட பார்வை வேற. பாதிக்கப்பட்டவனோட வலி அதிகமா இருக்கு. ஆமா, அந்த வலி எப்படி யார் சொல்ல முடியும்? யாருக்கு அடிபட்டதோ அவங்களுக்கு வலி அதிகமா சொல்லும். ஐயோ ஏன்டா கத்துறேன்னு சொல்லக்கூடாது. அடிபட்டவன் கத்துறான், வேடிக்கை பார்த்தவங்க ஐயோ மெதுவாக கத்துன்னு சொல்றீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் என்னோட பதிலும்.
டைரக்டர் தடுக்கப்பட்டது செய்தி இல்லை.
ஒரு மோதிரம், ஒரு பைக். இயக்குனர் சங்கத்தை வந்து எப்போ சால்வை போட்டதில்ல, தயாரிப்பாளரும் போனது இல்லை, ஒரு வண்டியா இருக்கட்டும் போட்டாங்க. ஏன்?
கார்
ஆட்டோமேட்டிக்காக அந்த வெற்றி செயின் இல்லை, அவர் மொத்தத்தையும் கொண்டு வந்து கொடுத்துருவோம். நான்
இல்ல, அதை அதெல்லாம் விடவே எனக்கு பெரிய சந்தோஷத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க. எனக்கு அது மேட்டர் இல்லை.
அதனால இப்போ புலன் விசாரணை வரும்போது என்னோட செருப்பு பார்த்தீங்கன்னா செருப்பை விட அதிகமான ஊசி தான் இருந்தது, ஊக்கு தான் நிறைய இருந்தது. அதனால வந்து இதையெல்லாம் வந்து ஊக்கத்தால தான் நாங்கள் வந்து ஜெயிச்சோமே தவிர அந்த ஊக்கம் வந்து
சில படங்களோட இதுக்கு வந்து நூறு கோடி இரநூறு கோடி இப்போ வால் போஸ்ட் தராங்க வைக்கிறாங்க. ஆனா Lubber Pandhu மாதிரி ஒரு மூவிக்கு வந்து எந்த விதமான வெற்றியுமே போஸ்டிங்ல இது பண்ணல. நூறு கோடி வசூலாச்சு, இவ்வளவு கோடி வசூலாச்சுன்னு எந்த விதமான இதுவுமே பண்ணல. அந்த மாதிரி பண்ணாதானே சார் வரக்கூடிய இயக்குனருக்கு ஒரு ஆர்வமா இருக்கும்.
அதான் வந்து இப்போ வந்து இவ்வளவு நேரம் நாங்கள் பேசுறோம்னா இந்த படத்தோட வெற்றி தான். இப்போ நான் வந்து எங்கேயோ இருந்தேன், ஆனாலும் நான் அந்த மேடைக்கு வந்து இந்த படத்தை பாராட்டணும்னு நினச்சது. ஏன்னா இந்த இயக்குனர் வந்து ஒரு நூறு இயக்குநர்களை உருவாக்க போகிற இயக்குனராக ஒரு படம் வந்திருக்கு, அதுதான் வெற்றியை தவிர நூறு கோடிங்கிறது வந்து பேப்பரில் போகிறதால நூறு கோடி இல்லை. இன்கம் டேக்ஸாக நாங்கள் நடத்துகிறோம், நூறு கோடி ஆச்சா இரநூறு கோடி. இது வந்து மக்கள் நூறு கோடி ஆச்சா இரநூறு கோடி ஆச்சாங்கிறது இல்லை, சரியான படங்களை கொடுத்துருக்கீங்களா அதுதான். இன்னைக்கு வந்து எந்த விளம்பரமும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து எல்லாராலையும் பாராட்டப்படுதுன்னா அதுதான் வெற்றியை தவிர பேப்பரில் நீங்கள் நூறு கோடி போட்டிங்களா ஐநூறு கோடி போட்டிங்களா வெற்றி. இது வந்து நூறு கோடி போட்ட படத்தை விட மிகச்சிறந்த படம், ஆயிரம் கோடி போட்ட படத்தை விட மிகச்சிறந்த. வசூலில் எவ்வளோங்கிறது வந்து கமர்ஷியலாக இருக்கலாம், தயாரிப்பு தயாரிப்பாளர். ஆனால் ஒரு இயக்குநர்களுக்கு இந்த படம் பார்த்தவன் எந்த அளவுக்கு பாதிக்க வைக்குது, இன்னும் வந்து படத்தை பார்த்து வெளியே போல அதை பற்றியே பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த தாக்கம் தான் படத்தோட வெற்றி, அதுதான் இயக்குநரோட வெற்றி.
ஆனா உங்க நண்பர் வந்து ஹாஸ்பிட்டல்ல உடம்பு சரியாம இருக்காரு, ரஜினிகாந்த் சார். யாரும் எந்த அப்டேட்டும் கொடுக்கல. நீங்க ஏதாவது விஷயம் தெரியுமா?
எங்களுக்கே அதை பற்றி தெரியாது. உடல்நிலை சரியில்லாமல் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டோம், நார்மல் செக்கப் வந்து வ வயிற்று வலி அப்படின்னு சொன்னாங்க. அதை பற்றி எதையுமே நாங்கள் சொல்ல விரும்பல. என்னன்னு தெரியாமல், என்ன நோயின்னு தெரியாமல் வந்து டாக்டர் மருந்து கொடுக்கக்கூடாது.
இல்ல உங்க நண்பருக்காக தான் நான் கேட்கறேன்.
எங்கள் எங்கள் நண்பர் தான், ஆனாலும் வந்து அதை பற்றி சரியான அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். அவர்
ஸ்ட்ரைக் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
ஸ்ட்ரைக் இருக்கக்கூடாதுன்னு வந்து இப்போ நாங்கள் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஃபெப்சி மூலமாக ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரைக் இல்லாமல் பேச்சுவார்த்தையை விரைந்து முடிங்க, உங்களோட கண்டிஷன்ஸில் உங்கள் மறுசீரமைப்புன்னு நீங்கள் சொன்னீங்க, அது சரியானது தான். அந்த மறுசீரமைப்பை ஏற்றுக்கொண்ட தயாரிப்பாளர்களுக்கு இயக்குநர்களுக்கு நீங்கள் வந்து படத்துக்கு உண்டான இது கொடுங்க. யார் யாரெல்லாம் ஏற்றுக்கலையோ அவங்க என்னைக்கு ஏற்றுக்கிறாங்களோ அன்றைக்கி நாங்கள் அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கோம்.
படம் எடுத்து இருபது வருஷம் ஆகுது. திரும்ப படம் எடுக்க ஐடியா இருக்கு. இல்லை ஷூட்டிங்
இல்லை இல்லை இப்போ நான் ஜனவரியில் படம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து படம் எடுக்கிறதுக்கு ரெண்டு ஸ்டார்ட் பண்ணுற ஆர்வம் சார். அதோட பையன் சண்முக பாண்டியன் படம்.
முதல்ல நான் வந்து இப்போ சொன்னேன் இல்லைங்களா, முதல்ல கதையை நான் உருவாக்கிட்டு அதில் சண்முக பாண்டியனுக்கு செட் ஆனாலும் நிச்சயம் அவர் வச்சு படம் பண்ணுவேன். ஏன்னா இப்போ ரெண்டு மூணு படம் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு இந்த படம் செட் ஆனால் அவர் படுவேன். இல்லைன்னா அவருக்காக ஒரு படம் பண்ண ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக சண்முக பாண்டியனை வச்சு Vijayakanth சாருக்கு எப்படி பண்ணணும் அது மாதிரி ஒரு மிகச்சிறந்த படத்தை சண்முக பாண்டியனை வச்சு பண்ணுவோம். அது என்னோட நன்றி கடனாகவும் இருக்கும். அதுக்கு அதுக்குண்டான வாய்ப்பும் சூழ்நிலையும் வந்தால் சந்தோஷப்படும்.
ஏன்னா உங்க படத்துல மேடம் வருவாங்களா, நடிப்பாங்களா? ஏதாவது வர
அப்போ நடிகையாக இருந்தாங்க, அப்புறம் வந்தாங்க. இப்போ வந்து அவங்க விருப்பப்பட்டால் வரலாம். ஏன்னா இப்போ வந்து பார்ட் டைமாக தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கதையை நான் சொல்லணும், அது முடிஞ்சால் வருவாங்க.
சார் லாஸ்ட் வாரத்துக்கு ஆறு படம் ஏழு படம் வருது. அடுத்த வாரம் கூட எட்டு மூவி வருது. என்ன பேசிக்ல வருதுன்னு அவங்களுக்கும் தெரியும். எத்தனையோ டேரக்டர்ஸ் வந்து இந்த ப்ராசஸே தப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இயக்குனர் சங்கத்துல இருந்து ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு நீங்க வரலாம். ஏன் இப்போ வரைக்கும் வரல?
நம்ம மறுசீரமைப்பு வரும்போது அவங்களுக்கு ஒரு வே வேண்டுகோள் கொடுத்துருக்கோம். அதாவது வந்து எந்த திரைப்படம் எப்போ வருதுங்கிற ஒரு அறிக்கை அறிவிப்பு யாருக்குமே இல்லை. அது மட்டும் இல்லை, ஆடியன்ஸுக்கு எங்கே ஓடுதுன்னு தெரியலன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ப்ரொடியூசர் டைரக்டருக்கு அந்த படம் எங்கே ஓடுதுன்னு தெரியல. நான் எங்கள் என் ஃப்ரெண்டை ஒரு டைரக்ட் பண்ணார், அந்த படம் வந்தது. நான் சொன்னேன், இது நைட் ஷோ வேண்டாம், ஏதாவது ஈவினிங் ஷோ எங்கே இருந்தால் எனக்கு சொல்லுவேன்னு. அண்ணா என்னை பார்த்து சொல்கிறேன்னு சொன்னார். ரெண்டு நாள் வரைக்கும் அவரால் எங்கே ஷோ ஓடுதுன்னு அவருக்கே தெரியல. அவர் சொல்லி நான் போகும்போது அந்த ஷோ அங்கே இல்லை. என்னப்பான்னு சொன்னேன், இல்லைண்ணே நேற்று இருந்து இன்னைக்கு மாற்றிட்டு இருக்காங்கன்னு. இது வந்து ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. அதனால வந்து அவங்க கேட்குறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆடியன்ஸ் வரல அதனால மாற்றிட்டோன்னு. ஆடியன்ஸ் வரலன்னு மாற்றிட்டேன்ற உண்மையா, இல்லை வந்து மாற்றிட்டதால ஆடியன்ஸ் வரலங்கிறது உண்மையாங்கிறது வந்து ஒரு ரெகுலர் ப்ராக்டிஸ் ஒன்று. இந்த படம் இந்த தேட்டரில் ஓடுதுன்னு ஆடியன்ஸ் தெரிஞ்சாதான் வருவாங்க. அதனால் அது மாதிரியான ப்ராக்டிசஸ் ப்ரொடியூசர் கவுன்சிலும் எக்ஸிபிட்டர்ஸும் கொண்டு வரணுங்கிறது உங்கள் கேள்விக்கான பதில்.
சார், சினிமாலேருந்து யாராவது புதிய இடத்துக்கு போகும்போது அவங்க விஜய் முதல்ல பாராட்டுவாங்க. சினிமா நடிகராக இருந்தவர் துணை முதலமைச்சராக இருக்காரு. இப்போ வந்து ஜெயலலிதா அம்மாக்கு கலைஞர் நிறைய இருக்காங்க. ஏதாவது பாராட்டுவா, ஏதாவது பிளான் இருக்கா? நேரில் சந்திச்சா?
நிச்சயமாக அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கோம். வாழ்த்து நேரில் தெரிவித்து வா வாழ்த்து தெரிவிக்க ச நேரம் கேட்டிருக்கோம். நிச்சயமாக வாழ்த்து வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக பாராட்டுவோம். எங்கள் திரைப்படத்துறையிலேருந்து ஒருத்தர் துணை முதலமைச்சராக வந்திருக்காங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அதுக்கான வா நேரம் கேட்டிருக்கோம். நேரம் அமையும் போது நிச்சயமாக அனைத்து சொசியோ மட்டும் இல்லாமல் அனைத்து சங்கங்களை சேர்ந்தவங்க நாங்கள் நேரடியாக வாழ்த்து தெரிவிப்போம். நாங்கள் வந்து அது பாராட்டு விழா தெரிவிச்சோமா வந்து இப்போ நீங்கள் வந்து இதே வேலையாக போயிடுச்சான்னு சொல்லுவீங்க. அதுக்கான கேள்விக்கான பதில் பதிலுக்கு தான் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதை பற்றி எங்கள் கவலை இல்லை வந்து. ஏன்னா அது நிச்சயமாக ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் திரைப்படத்துறையிலேருந்து ஒருத்தர் துணை முதலமைச்சராக இருக்கார். அந்த வகையில் சம்மேளனத்தின் சார்பில் வந்து சகோதரர் உதய்க்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.